ஆத்தாடி, புயல் வேகத்துல போயிட்டு இருக்கனே, குறுக்க லாரி எதுவும் வந்துடக்கூடாது. Oh my God! ஏய், இது யாரு வீடுன்னே தெரியலையே, எங்க கூட்டு போறிய? வேண்டாம் வேண்டாம், கண்ணாடி உடைஞ்சிரும். ஆத்தாடி ஆத்தா, இது யாரு வீடுன்னே தெரியலையே. ஆத்தி, இது யாரு வீடு? கிளாஸ் டீச்சரா?
ஏய் பிள்ளைவளா, எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து படிங்க. சைலன்ஸ்.
அச்சச்சோ, வேண்டாம், விட்டுரு. ஏய் ஏய், ஓடாத, நில்லு.
ஏய் சுக்கி, நீயா? நீ எப்படி எங்க வீட்டுக்குள்ள வந்தா?
மிஸ், அது வந்து, அதான் வானத்துல இருந்து கீழ விழுந்துட்டேன் மிஸ்.
ஏய், வானத்துல இருந்து விழுந்தியனா எங்க வீட்டு மொட்டை மாடியில தானே விழணும், எதுக்கு பெட்ரூம்குள்ள வந்து விழுந்தா?
மிஸ், நான் என்ன சொன்னாலும் நீங்க கெட் அவுட் ஆஃப் the கிளாஸ்னு தான் சொல்லுவீங்க.
அதனால நானே கிளாஸ விட்டு வெளியில போயிடுறேன். பாய். ஏய் சுக்கி மேடம், எங்க ஓட பாக்கிய?
மிஸ், என்ன உடுக்கு மிஸ், எங்க வீட்டுல இப்ப பேய் இருக்குது.
உங்க வீட்டுல பேய் இருக்குதோ நாய் இருக்குதோ, நான் கொடுத்த ஹோம்வொர்க்க முடிச்சியா?
ஓ, ஹோம்வொர்க்கா? அப்படின்னா?
இந்தா, இந்த சேர்ல உட்காரு.
அப்பா, ஓகே மிஸ். மிஸ், என்ன மிஸ், சாப்பாடு கொடுக்க போறீங்களா? நான் இப்பதானே பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்துட்டேனே.
நீ வாங்கின மார்க்குக்கு உனக்கு பிரியாணி வேற கொடுப்பாவளா? இந்தா, இந்த நோட்டுல நான் கொடுத்த ஹோம்வொர்க்க 100 வாட்டி எழுது.
100 வாட்டியா?
பெரிய சூப்பர்மேன் மாதிரி கண்ணாடிய உடைச்சிட்டு வந்தால, நீ 100 வாட்டி ஹோம்வொர்க்க எழுதுனாதான் உன்னை வீட்டுக்கு விடுவேன்.
மிஸ், மிஸ், நான் கண்ணாடி உடைக்கல மிஸ், அந்த பேய் தான் மிஸ் கண்ணாடியை உடைச்சது.
பேய் கதைய சொல்ற வேலைய நிப்பாட்டிட்டு சீக்கிரமா ஹோம்வொர்க் எழுதுற வேலைய பாரு, அப்பதான் வீட்டுக்கு விடுவேன். யாய், தப்பிச்சு ஓட பாத்தியன்னா 1000 வாட்டி எழுதணும், பரவாயில்லையா?
அட கடவுளே, எனக்கு பேய் கூட ஊர் ஊரா புளிய மரம்னு ஊரையாச்சும் சுத்திட்டு இருந்திருப்பேனே.
நாங்க இங்க பியாய்கிட்ட பியாய் அடி வாங்கிட்டு இருக்கோம். நீ எள்ளு வாய பூக்களா பல்லு விளக்க பாக்கலன்னா பாடிட்டு இருக்கா? பாட்டா பாடிட்டு இருக்கியோ? உங்களை பியாய்கிட்ட என்னடி மாட்டி விடுறேன்னு பாருங்க.
மாட்டனா மட்டனே, ஜிக்கினாக்கா ஜிக்கனே.
பியாயக்கா பியாயக்கா. எம்மாடி என்னது இது? அரிசி குண்டா, சுவாத்து அண்டா, இங்க என்ன நடக்குது? பியாயக்கா பியாயக்கா, எங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிச்செல்லாம், ஆனா ஒரு ஆயா மட்டும் தப்பிச்சிருச்சு. நீங்க உடனடியா அங்க இருக்கிற அந்த ஆயாவை போய் என்னன்னு கேளுங்க.
லபா சாரிப்பா, இப்போ எங்களுக்கு லஞ்ச் பீரியட்.
யாது லஞ்ச் பீரியடா?
சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது. Happy lunch period.
அட கடவுளே, பேய்க்கெல்லாமா லஞ்ச் பீரியட் இருக்கும்? இந்த பேய எப்ப சோத்த தின்னு என் மாமியார பயமுறுத்த போகுது? வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல.
அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? நல்லதே நடக்கட்டும். காலையில எழும்புனதும் நம்ம முகரையே நாம பார்க்கணும். அப்பதான் இந்த நாள் விளங்கும். இந்த பத்ரகாளி எங்க இருக்கா? யாய் எங்க ஆட்டி எங்க இருக்கா? என்னது இது? என்ன ஊட அலங்கோலமா இருக்கு? ஊட்ட நாஸ்தி பண்ணிட்டு புல்டோசர் ஓடுற மாதிரியா கொரட்டை விட்டுட்டு இருக்கா? ஒண்ணு. அம்மாடி, சுனாமி வந்துட்டு!
அத்தை, அத்தை, நீங்களா?
அத்தையா நொத்த, ஏய், சேவல் கூவி சூரிய மண்டை மேல போக போகுது, நீ இன்னுமா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா?
எத்த, நீங்க நேத்து ராத்திரி பேய பாத்தீங்களா?
நேத்து ராத்திரி பேய பார்க்கல, ஆனா இப்பதான் பேய பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
யாது இப்ப பேய பாத்தீங்களா?
எங்க எங்க எங்க?
இந்த கண்ணாடியில பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஆண்டி டுண்டு ஆண்டி. எத்த என்னத்த பியாயின்னு சொன்னீங்க, கண்ணாடியில யா மூஞ்சி தெரியுது?
உனக்கு என்னமா புரியல?
உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா என்ன பார்த்து பியாயின்னு சொல்லுவிய.
ஏய், முடிய விரிச்சு போட்டுட்டு பியாய் மாதிரி நின்னா உன்னை பார்த்து பியாய்ன்னு சொல்லாம பின்ன பருப்பு குழம்பு சாம்பார்னா சொல்லுவாவ. அப்படிதான் பொம்பளை பிள்ளை வீட்டுல முடிய விரிச்சு போட்டுட்டா உட்கார்ந்துட்டு இருப்பாவ.
உங்களை சொல்லி தப்பில்ல, நேத்து ராத்திரி வந்துச்சுல அந்த பியாய சொல்லணும்.
ஏய், என்ன 5 நிமிஷத்துல இந்த இடத்தையே சுத்தம் பண்ணி வைக்கணும், இல்லன்னு வச்சுக்க.
இல்லன்னா என்ன செய்விய?
ஒன்னும் செய்ய மாட்டேன், டிவில பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்க போயிருவேன்.
கோபம் வருதே. இந்த பியாய் தொல்லை தான் தாங்க முடியலன்னு பார்த்தா இந்த மாமியார் தொல்லை அதை விட பயங்கரமான இருக்கு. யார் ரெண்டு மவளுகளும் எங்க போனாளுக? ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உறவை புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, என் கண்மணி, அம்மா சிறுத்தை குட்டி வந்துட்டம்மா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எப்ப வாப்பு, என் தங்கம் எங்கம்மா போனா?
பாட்டி, ராத்திரி முழுக்க எங்க கிளாஸ் டீச்சர் ஹோம்வொர்க்க முடிக்க சொல்லிட்டாவ பாட்டி, அதான் விடிய விடிய உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தேன்.
என் தங்கம் ராத்திரி முழுக்க உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிச்சியம்மா. எப்ப நீ ரொம்ப சோர்ந்து போயிட்டாப்பு. இந்த பழத்தை சாப்பிடு.
ரொம்ப thanks பாட்டி.
எட்டிய குருவி
கூடுமண்டா, எதுக்கிட்டி பழத்தை என் மண்டையில வீசுனா?
எட்டி வள்ளி,
அப்ப இம்புட்டு நேரமா நீ குப்பை தொட்டிக்குள்ள தான் ஒளிச்சிட்டு இருந்தியா? ராத்திரி முழுக்க உறங்காம படிச்சதுல கொட்டாவி கொட்டாவியா வருதே.
எப்ப நீயாச்சும் நல்லா படிப்பு. உங்க அம்மா மாதிரி ஒண்ணும் தெரியாத முட்டாளா மட்டும் வளர்ந்துடாத. ஏய், அங்க என்னடி சத்தம்?
ஒண்ணும் இல்லத்த, பெருசாலே ஓடிச்சா அதான் அடிக்க பார்த்தேன்.
ஓடும் ஓடும், நான் இங்க இருக்கிற வரைக்கும் பெருசாலி தினமும் ஓடிட்டு தானே இருக்கும். கடவுளே, முடியல. யாரு பான் அடிக்காவோ? ஹலோ, யாருங்க? ஹலோ ஹலோ
ஹலோ யமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன்.
ஓ, சாமியார் தம்பியா? சொல்லுங்க தம்பி.
ஏமா, என்னம்மா செஞ்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நான் ஒரு ஆளே மகர ராசி சக்தி வாய்ந்த ஆட்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி.
ஏமா, ஏய், உங்க வீட்டுல பியாய் இருக்கிறதுக்கு நான் போய் அலைஞ்சு திரிஞ்சு எல்லா வேலையும் செய்யணுமா? உங்க வீட்டுல பியாய் பிரச்சனை இருக்கிறதையே மறந்துட்டீங்களா?
அட அத ஏன் தம்பி கேக்கியோ? பேய் பிரச்சனை பத்தாதுன்னு புதுசா மாமியார் பிரச்சனை வேற வந்திருக்கு தம்பி. ரெண்டு பிரச்சனையும் மண்டைக்குள்ள ஓடி ஓடி எனக்கு தலையே சுத்திர மாட்டுக்கு போங்க.
இங்க பாருங்கம்மா, மகர ராசி சக்தி வாஞ்ச ஆட்டை பிடிச்சிட்டேன். அடுத்து கும்ப ராசி சக்தி வாஞ்ச ஒரு குடத்தை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா போதும்.
யாது கொடமா?
ஆமாம்மா, அந்த குடத்தை யாரு வச்சிருக்காங்கிற விவரத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுறேன்.
சரி தம்பி, போன வைங்க. இம்புட்டையும் நான் என்னடிதான் சுத்தம் பண்ணி முடிக்க போறேனோ? என்ன சுத்தம் பண்ணாம என்ன செஞ்சிட்டு இருக்கா? இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியல.